Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ வந்து காலை டிஃபனுக்கு வந்து நல்ல உப்புமா பண்ணியிருக்கேன். அதாவது அரிசி உப்புமா நல்ல பொல பொலன்னு இருக்கும், நல்ல உதிரி உதிரி. அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து 1/2 கிலோ வந்து அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அரிசினா வந்து உடச்ச அரிசி எடுத்து வச்சுருக்கேன். வாங்கினதே வந்து கட்டிங் அரிசி நீங்கள் கடையில் கேட்டால் கிடைக்கும். பச்சரிசி, புழுங்கரிசிலையும் நீங்கள் செய்யலாம். நீங்கள் இது வந்து இந்தமாரி செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அரிசியில் செய்யும்போது ரவா உப்புமாவோட இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வறுத்துக்கணும். அது எப்படின்னா சூடானா போதும், ரொம்ப நாளெல்லாம் வறுக்க வேணாம். கை தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா சூடானாவே போதும். இப்போ இதை வாணலில் கொட்டி நான் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். நான் வறுத்துட்டு இதை கழுவி நம்ம எடுத்து வச்சுக்கணும். அரிசி வந்து 2-3 தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு நம்ம வந்து உப்புமா செய்யணும். நான் இது ரொம்ப நாள் நீங்கள் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வறுக்கும்போது லைட்டாக ஒரு வாசனை வரும். இப்போ சூடாயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே இறக்கி வச்சிடுறேன். இறக்கி வச்சுட்டு இந்த குக்கரில் தான் இப்போ நான் வந்து செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுப்போம். தேங்காய் எண்ணெய் விட்டால் தான் வந்து உப்புமா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அரிசி உப்புமாவுக்கே தேங்காய் எண்ணெய் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் வேண்டாதவங்க நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன சுண்டைக்காய் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன், கட்டி பெருங்காயம். இதோட இது நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துப்போம். கடுகு நல்லா பொரியட்டும். இதோட கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு வந்து நல்லா 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு இதெல்லாம் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா 1/2 கிலோ வந்து அரிசி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். வறுத்து விட்டு இது வந்து கொஞ்சம் கலர் மாறினோடனே இதில் வந்து உளுத்தம்பருப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அதையும் சேர்த்து வறுத்துப்போம். வெங்காயம் 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தையும் வந்து இதோடய சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து கலர் மாறக்கூடாது. இப்போ இது நல்லா கொஞ்சம் கலர் மாறின பிறகு நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துப்போம். 2 வெங்காயம் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிப்போம். இது வந்து நீங்கள் வந்து கலர் மாறாமல் நீங்கள் வதக்கிக்கிங்க. ரொம்ப கலர் மாறினா அந்த உப்புமாவோட கலரும் உங்களுக்கு வந்து மாறிடும். இப்போ காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தப்போ இதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கிறாந்த சேர்த்துங்க. இதில் வந்து நான் வந்து இஞ்சி சேர்த்துருக்கோம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இஞ்சி வந்து நல்ல ஜீரணாகும், நல்ல வாசனையாகவும் இருக்கும் அந்த உப்புமா. இப்போ இதோட வந்து கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து தண்ணி வந்து ஒரு டம்ளர்னால் நீங்கள் வந்து 2 டம்ளர் சாதம் எப்படி வைப்பீங்களோ அதேமாரி தான். இதில் 2 கொத்தமல்லியும் கலந்து வதக்கிட்டு தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து சுடு தண்ணி விட்டுருக்கேன். 1க்கு வந்து 2.5 வச்சுருக்கேன் நான். நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா வேறு வேறையாக இருக்கணும்னா நீங்கள் 2 கூட வச்சுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் குறைச்சிங்க, அவ்வளோதான். நமக்கு தெரியும் ரைஸ்க்கு எவ்வளோ வைப்போம்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கணும் வெங்காயம் உங்களுக்கு. நான் வச்சது வந்து 1க்கு வந்து 2.5 வச்சுருக்கேன். வச்சு வந்து 2 விசில் வச்சு நிப்பாட்டிட்டேன் நான். இப்போ வந்து சுடு தண்ணி தானே விட்டுருக்கேன் நான். பக்கத்துலேயே தண்ணி கொதிக்க வச்சு இதில் விட்டுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த உப்புமாவுக்கு தேவையான உப்பு வந்து நான் இப்போ சேர்த்துறேன். நீங்கள் வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கிறா இருந்தால் சேர்த்துங்க. நான் வந்து உப்பு வந்து இப்போ சேர்த்துக்கிட்டேன். கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதி வந்த பிறகு அரிசி வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லேசாக ஒரு கொதி வந்த பிறகு நம்ம வந்து மூடிடலாம். அதோட வந்து ஒரு கைப்பிடி தேங்காயும் சேர்த்துக்கணும்.
பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ களைஞ்சி கழுவி வச்ச அரிசியை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குக்கரில் 2 விசில் வைக்க போகிறேன். தேங்காய் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி இதோட நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டோம்னா நல்லா இந்த உப்புமா வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நம்ம டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றோம், வந்து இடையில இடையில இந்தமாரி சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. இப்போ நல்லா ஒரு கொதி வந்த பிறகு நம்ம மூடிடலாம். அதுக்கு முன்னாடி தேங்காயை போட்டுரும். ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் தேங்காய் சேர்த்துங்க. தேங்காய் சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வச்சாலும் வைக்கலாம், அல்லது 2 விசில் வைக்கலாம், அதுலேயே நல்லாயிருக்கும். இது வந்து நான் வந்து தேங்காய் சட்னி இதுக்கு பண்ணியிருக்கேன். சிகப்பு மிளகா வச்சு பொட்டுக்கடலை வச்சு தேங்காய் கொஞ்சம் தண்ணி சட்னி மாரி தான் நான் பண்ணியிருக்கேன். நான் போட்டு தாளித்து வச்சிட்டேன். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணோன்னே உப்புமா வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா பொல பொலன்னு இருக்குது. நல்லா சுட சுட சாப்பிடும்போது நல்லா நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.